கோபால்ஜி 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 கோபால்ஜி, எங்கும் கோபால்ஜி. இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம எல்லாம் தலைமையேற்றி நடத்தி அவர் வழியிலே நம்மை செல்ல வைத்துக் கொண்டிருக்கும் நமது தலைவர் ஐயா காடேஸ்வர சுப்ரம்ஜி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கோபால்ஜி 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 சொல்ல காரணமே, நம்ம எல்லாத்திலும் இந்துக்களாகிய நம் ஒவ்வொருடைய இதயத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனிதனும் தெய்வமாகலாம், அதுக்கு எடுத்துக்காட்டு அவர்தான். ஏனென்றால் மனிதனாக வாழும் போதே தெய்வமாகி தெய்வம் எந்தெந்த வேலைகளை செய்ய வேண்டுமோ அத்தனையும் அவர் செய்தார். இந்துக்கள் மதம் மாற்றம் என்பது எவ்வளவு மோசம், மதம் மாற்றம் என்பது எந்த தேச அபாயமோ அதை நிறுத்தினார். வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயில் அமைத்தார், ஓடாத தேரை ஓட்டினார். சோ அவர் தெய்வம் தானே, இன்றும் நம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக நான் என்னுடைய தொழிலுக்கும் இந்த இந்து மொழிக்கும் சம்பந்தம் இல்லை இல்லையே என்று நிறைய பேர் நினைப்பார்கள். அதுவல்ல, நான் பிறந்தது நாகர்கோயில். அவர் சிறு வயதிலேயே அவரை நான் எங்க ஊருக்கு வந்து பேசும்போதுதான் நான் பார்த்திருக்கிறேன். மண்டைக்காடு கலவரம் போது ரொம்ப சின்ன பையன், நான் ரொம்ப ரொம்ப சின்ன பையன். அப்பவே என்னை அவரை ஈர்த்தவர், சிறு வயதிலே ஈர்த்தவர். காலத்தின் சூழ்நிலை நான் சென்னைக்கு வந்து திரைப்படத்தை சண்டமாஸ்டராகி பல படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி நடிக்கவும் செய்திருக்கிறேன். அப்பொழுதும் அவரின் சிந்தனை இருந்துட்டே இருந்தார். அந்த எப்போது அந்த சிந்தனை தூண்டப்பட்டது என்றால், வெங்கீஸ்வரர் கோயில் திருக்கோயில் உங்க வடபழனி கேள்விப்பட்டிருப்பீங்க, வெங்கீஸ்வரர் திருக்கோயில். அந்த கோயில் குளத்தை எல்லாருமே சூறையாடப்பட்டு கடைகள் கட்டி எல்லாம் இருந்தார். அப்போது நான் ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சு ஒரு மத்தியானம் ஒரு அரை போது அது பக்கத்துல என் வீடு, ஒரே போலீஸ் பந்தோபஸ்து. என்னன்னு கேட்டா கோயில் குளத்தை திருட்டாங்களே. அதற்கு முன்னாடியே நாங்க அந்த கோயில், நாங்க கோயில் சின்ன சிறுவர்களால அந்த வெங்கீஸ்வரர் கோயிலை நாங்க பாதுகாத்து செடிகளை வைத்து பராமரித்து வரும்போது அந்த குளம் இல்லையே என்ற வருத்தம் எங்களுக்குள் இருந்தது. அப்போதுதான் நாங்கள் கோபால்ஜி வந்து பெரிய ஊர்வலம் எடுத்து அந்த குளத்தை மீட்டினார். அப்போதுதான் அவர் மேல் எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. ஓ, இப்படி ஒரு மனிதனா, இவர் கண்டிப்பா சந்திக்க வேண்டும் என்ன, அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எப்படி போக வேண்டும், அவரை அணுக வேண்டும் என்ற விஷயம் எனக்கு தெரியவில்லை. ஒரு காலத்தில் அவரை எப்படியோ நான் சந்தித்தேன். ஒரு ஜெமினி என்ற ஒரு நண்பர், அவரது அங்கே தென் மாவட்ட நிர்வாகியார் இருக்கார். அவர் மூலமா நான் சந்தித்தேன். சந்திக்கும் போது நான் உள்ளே அவரை போய் உட்கார்ந்து அமர்ந்திருந்த போது என்னை அமர சொன்னார்.
எதுவுமே பேசவில்லை, கவிழ்ந்து எழுதிக்கிட்டே இருந்தார். நான் என்னமோ நான் சினிமால பயங்கர ஆஜான பவன், ஜாம்பவான், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா எல்லாம் கிட்ட அப்பவுமே ஒரு 300 படம் பண்ணிட்டேன். இவரு நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாரு, என்ன எழுதிட்டே இருக்கிறாரு சொல்லிட்டு அவர் லேசா பார்த்தார். மறுபடியும் எழுத ஆரம்பிச்சார். நான் அப்படியே பொட்டி போக மாதிரி உட்கார்ந்துருக்கேன். உடனே ஒரு 10 நிமிடம் கழிச்சு தான் எந்த ஊரு அப்படிங்கிற, வேற எதுவுமே கேட்கல, நாகர்கோயில். அதான் இப்படி அப்படின்னாரு. எப்படி? அதான் இப்படி. எத்தனை பசங்க? 4 பசங்க. எத்தனை பசங்க? 2 டக்கலை ஸ்டூடெண்ட்ஸ். ஓ, வீட்டம்மா அப்படின்னா இல்லை பார்க்குறாங்க, வீட்டில் தான் இருக்காங்க. சரி போயிட்டு வா அப்படின்னாரு. இதைய வந்து இந்து முன்னணி வந்து பொறுப்பு கொடுத்துருவாங்க, நம்ம மரியாதை கொடுக்கும், இது விஷயங்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தா இவர் போயிட்டு வந்து அசால்ட்டா சொல்லிட்டாங்க, உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்டு நான் போயிட்டேன். சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு இருந்தாலும் அவர் மேலே ஏன் நம்ம, அதாவது கனல் கண்ணன் கால் ஷீட்டு கிடைக்காம இருக்கு, கிடைக்குமான்ற ரஜினிகாந்த் வெயிட் பண்றாரு, சிரஞ்சீவி வெயிட் பண்றாரு, சிரஞ்சீவி 3 நாள் அங்க வெயிட் பண்றாரு, இவர் என்ன நம்ம மதிக்கவே மாட்டேங்கிற, என்ன ஒரு மனுஷன் அவரு அப்படி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை. அதாவது ஒரு அவரை பார்க்கும் போது எனக்கு கடவுளா தெரிஞ்சாரு. ஸோ ஏதோ ஒரு இருக்கு போலாம் சொல்லிட்டு ஒரு 15-20 நாள் கழிச்சு நான் அதுக்குள்ளே என் வீட்டில் என் ஆஃபீஸ்ல அவருடைய ஃபோட்டோ, அவருடைய இருக்கிற ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ, எல்லா ஃபேமிலியோட இருக்கிற ஃபோட்டோ, அவருக்கு ஒய்ஃப் எல்லாம் ரிலீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன், மாட்டி வச்சுட்டேன். ஒரு 15 நாள் கழிச்சு பைட்டக் நடக்குது, என்னை கூப்பிட்டாங்க, நானும் போயிட்டேன். நான் உட்கார்ந்து இருந்தது, நான் தரையில உட்காந்துருக்கேன். உட்கார்ந்த போது யார் அவர் உள் ரூம்ல இருக்காரு, யார் வந்திருக்காருன்னு கேட்டாங்க. அப்போ கனல் கண்ணன் அவனை வர சொல்ல அப்படின்னு வந்திருக்காரு. அப்போ சார் நான் ஒரே ஒரு விஷயம், மனிதனும் தெய்வமாகலாம்னு இருக்கான்ல, உனக்கு இன்னும் நிறைய சம்பாதிக்க வழி இருக்கு, நீ போய் வேலையை போய் பாரு அப்படின்னாரு. அதாவது நீ எதுக்கு அங்க உட்கார்ந்துருக்க, இங்க உட்காரு, அந்த பைட்டக் முடிஞ்சு போறதுக்கு அப்புறம் சாப்பிட்டு போயா அப்படின்னா நான் சாப்பிட்டு போய். நான் வெளியே கார்ல ஏறும்போது யோசிச்சேன், என்னோட வயசு கம்மி, இன்னும் நிறைய படங்கள் இருக்கு, நிறைய சம்பாதிக்கிற எண்ணத்தில் அவர் என்னை கொஞ்சம் ஒதுங்கி இருக்க சென்றிருக்கிறார். எவ்வளவு பெரிய மனிதன், என்னுடைய இழப்பு ஏற்படும் என்ற விதம் வந்திருக்கு. இருந்தாலும் அவருடைய நான் உணர்வு, அவருடைய நான் ஒரு மாதம் ஒரு முறை கட்டாயம் அவருடைய டெலிபோன்ல அதை பேசுவேன். ஒரு நாள் திடீர்னு போன் வந்துச்சு, ஐயா எங்க இருக்க? நான் சொல்லுங்க ஐயா, நான் இப்போ இந்தூர்ல ஊர்ல இருக்கேன் அப்படின்னு. ஓ சரி, அங்க ரொம்ப குளிருமே அப்படின்னா. ஆமா.
சரி, வரும்போது ரெண்டு கம்பளி மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு. நான் ஒரு கம்பளி வாங்கிட்டு வா. எனக்கு ஒரு கம்பளி கேட்கறது, நான் நாலு அஞ்சு கம்பளியில் பேக் பண்ணி எடுத்து வைக்க சொல்லிட்டேன். அப்புறம் இந்த நான் கடவுள் ஒரு படம் எடுத்தாங்க, அந்த டைரக்டர் பேர் என்ன? ஸோ பாலா. அப்புறம் நான் பேசுகிறோம், உடனே பேசுகிறோம். நான் ஒரு பாலா போட்டு ஃபோன் பண்ணி, அப்போ அந்த கான்ஃபரன்ஸ் அப்படி ரொம்ப கஷ்டம், கம்யூனிகேட் பண்ணி பேச வச்சுட்டேன். பேச வச்சுக்கும் போது நானே அந்த நான் கடவுள் படத்தை பார்க்கல, இவர் ஏன் பார்க்க சொன்னார்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் இங்கே வந்து நிறுத்தி, அப்போ சிடி தான் ஒன்று இது பண்ணி பார்க்கும்போது, ஓ, அவர் கரெக்டான ஒரு விஷயத்தை தான் அனலைஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் போகும்போது நான் பாரு யார்கிட்ட சொல்றாரு, முதல் அடி உன் அடி பெரிய அடியா இருக்கணும். நான் ஆஃபேல உள்ள போயிட்டேன், டோர் திறந்து. முன்னாடி என்ன சீக்வன்ஸ் நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. முதல் அடி உன்னுடைய அடி பெரிய அடியா இருக்கணும், அடிச்சா அவன் மேல எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு. இந்த பாயிண்டே நல்லா இருக்குடா நமக்கு, இது சூப்பரு. சரி வச்சு அது மைண்ட்ல அன்னைக்கு ஏறினதுதான். அதோட உடன்பாடுல நான் அதிகமா ஈடுபட ஆரம்பிச்சுட்டு நான் என்னையும் ரொம்ப இந்து மொழியில நான் வேலையில இருக்கனால பழுது காரணமா தொழில் விஷயமா என்னை ரொம்ப இஷ்டம் பண்ண மாட்டாங்க. அப்படின்னு ஒரு இந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு நாள் நாகர்கோயில், அது என்னோட சொந்த ஊருக்கு போறேன், திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இருந்து நான் போயிட்டு இருக்கும்போது எவரி 100 அடிக்கு ஒரு சர்ச்சு, 100 அடிக்கு ஒரு சர்ச்சு, 100 அடிக்கு ஒரு சர்ச்சு இருந்தது. இது என்னது, இது ஒரு யூரோப் நாடா? நான் யூரோப்பெல்லாம் போயிருக்கேன். அங்க கூட ஒரு ஊருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு ஒரு சர்ச்சு தான் இருக்கும். இங்கெல்லாம் 100 அடிக்கு ஒரு சர்ச் இருக்குது. நாடா இது என்னது எனக்கு தெரியவே இல்லை. அப்ப நான் எங்க இருக்க இவர் ஒண்ணு, நான் எங்க ஊர் கோயிலுக்காக ஃபங்க்ஷனுக்காக அவரை அழைச்சிட்டு வந்து சீஃப் கெஸ்டா கூட்டு வரேன். ரொம்ப பெரிய மரியாதையோட 100 விளக்குகள், 1000 விளக்கு, பூர்ண கும்பம், யானை பருவத்தை கொண்டு கூட்டு போய் பெரிய விசேஷமா ஃபங்க்ஷன் எடுத்தேன். அப்போ கேட்டேன், ஐயா நீங்க சொன்னீங்க முதல் அடி நம்ம பெரிய அடியா இருக்கணும், அது எந்த அடின்னு என்ன சொல்லவே இல்லை கேட்டேன். அப்படியா? நான் அவரை யோசிச்சு, அது ஒரு, அதாவது ஒரு மனிதன் எவ்வளவு ஒரு இல்லைன்னா இவ்வளவு பெரிய இயக்கத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியாது. அதாவது நான் ஏன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நான் வந்து இவ்வளவு திரைப்படங்கள் இருக்கு, இன்னும் எனக்கு நான் நாளைக்கு பெங்களூர் போகணும், நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தேன், எதுக்காக இங்க ஓடி வரேன், அந்த இயக்கத்தை என்ன எவ்வளவு அவருடைய ஈர்ப்பு என்ன கொண்டு சேர்த்துருக்குன்னா ஒரு சிந்தனை பாருங்க. நாம நாமளா இருக்கிறது பத்தாது, நம்மளை விட்டு போனவரெல்லாம் கூப்பிடணும். அதுதான் கண்ணா ஐயா அதை செய்யணும். அதான் ஸோ இது ஒரு பாயிண்ட் இல்லை அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நான் கேட்டேன்னா, இந்த முதலடி நாம நாமளா இருக்கிற ஒரு பஞ்சு இருக்கு இல்லையா? அப்ப நான் ஒரு மலையாள படத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தேன் சமீபத்துல, கடுவான்னு ஒரு படம். இது ஒரு வேற சப்ஜெக்ட், அதனால நீங்க அதாவது இது அமைய போற சொல்லாதீங்க.
நான் வந்து ஏன்னா அவர் சொன்ன ஒரு அடி இருக்குல்ல, நம்ம முதல்ல அடிக்கிற அடி பெரிய அடியா இருக்குன்றது. ஸோ அந்த படம் ஒரு கிறிஸ்டியானிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு கிளைமேக்ஸ் எடுக்கிறேன். ஃபைட், ஹீரோ வந்து உள்ள சண்டை போடுவார், அடிப்பார், அங்கே ஃபேமிலியில குத்து வெட்டு குத்துலாம் நடக்கும். திருவிழா, அவங்க கோயில், அவங்களுடைய கல்ச்சரலோட ஃபைட். அப்போ அந்த கேத்தலிக் பீப்புள் வந்து ஊரில் வருவாங்க இல்லையா, சிலுவையெல்லாம் தூக்கி மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு அந்த மாதா சிலையை கொண்டு வருவாங்க, இயேசுநாத சிலை, அந்த சிலைகள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த ரைட்டர் வந்து அந்த படத்தோட ரைட்டர் ஒரு மிகப்பெரிய ஒரு கிறிஸ்டின். அவர் பேரு நான் சொல்ல விரும்பல. அவர் வந்து லைன் செட்டப்லாம் பண்றாரு, இந்த சிலை முன்னாடி அப்படி பண்ணல. நான் உட்கார்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். அந்த அவர் இவர் இந்த ரைட்டர் வந்து கருப்பா இருப்பாரு, ஜீன்ஸ் பேண்ட், ஒரு கிழிஞ்சி போன ஜீன்ஸ் பேண்ட், வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்காரு. அங்க இயேசுநாதன் நான் பார்த்தேன், அவரும் கிழிஞ்சி போய் உட்கார்ந்துருக்காரு. மாதா திறந்து இப்படி இருக்குது. இவருடைய மூஞ்சி அந்த சிலையோட மூஞ்சி நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம கலாச்சாரத்துக்கு ஒட்டாத ஒரு முகம். அந்த கலாச்சாரம் எப்படி நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சு நான் யோசிச்சேன். அப்போ நம்ம அடிக்கிறடி முதலடி ஸ்ட்ராங்கா இருக்கணும், இங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமே சொல்லி அந்த ரைட்டரை நான் கூப்பிட்டேன். சார், நீங்க கதை சூப்பரா பண்ணிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்க, ஆனா அந்த கதையோட பேக் டிராப்ல என்ன சார்? அண்ணன் தம்பி சண்டை. இந்த அண்ணன் தம்பி சண்டை எங்க சார் வரும்? நம்ம கலாச்சாரம் நம்ம ஊர்ல தான் சார் இருக்கும். சொத்து தகராறு, அந்த தகராறு, அந்த தகராறு இருக்கும்போது ஏன் இங்க கொண்டு வந்தீங்க? இது இது இல்ல இல்ல, இது ஒரு பிரம்மாண்டத்துக்காக ஒரு கோயில் நடக்கும் திருவிழான்னு. சார், இந்த கோயில் திருவிழாவை நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் மாதிரி வச்சிருக்கலாமே, ஒரு கரகாட்டம் ஒயிலாட்டம் வைக்கலாமே, ஏன் நீங்க இதை வச்சிருக்கீங்க? இது எந்த கல்ச்சர்? என்னோட கல்ச்சர். உனக்கும் அந்த மேரியோட மூஞ்சுக்கும் மேட்ச் ஆகுதா பாரு அப்படின்னு. அவரு உடனே அவர் அந்த வரைக்கும் அவர் ஒரு ரைட்டரு, மார்க்கெட்டோட ரைட்டரு, பக்கத்துல ஷாஜிகல் டைரக்டர் சொல்லிட்டார், ஷாஜிகல் டைரக்டர் இருக்காரு. இந்த கேள்வி கேட்ட உடனே டைரக்டர் அப்படியே வெளியே போயிட்டார். ஏன்னா அவர் ரொம்ப நாள் கழிச்சு படம் பண்றாரு. இந்த writer heart of the writer, இது மேட்ச் ஆகுதா சார் கேட்டோன்னா அவர் ஒண்ணு, கண்ணன் சார் நீ என்ன சொல்றீங்க சார்? நமக்கு மேட்ச் ஆகிற ஒரு சம்மந்தத்தை ஏன் சார் வைக்கிறீங்க? இதுவே தப்பு தானே, எனக்கு அது உடன்பாடே இல்லை சார் அப்படின்னு. உடனே அவர் வெளியே போயிட்டார். போய் டென்ஷன் ஆகி, இந்த நான் அழகா மற்ற நேரத்தில் எடுத்து முடிச்சுட்டு இருக்கிறேன், முடிக்கும் போது ஃபைட்டு முடிஞ்சு நான் இந்த செட்டுக்கே வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் அந்த சீக்வன்ஸ் எல்லாம் மாத்தி மாத்தி எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ முதல் அடி எப்படிப்பட்ட அடி பார்த்தீங்களா, உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி சொன்னதுதான் நான் பெரியார் சிலையை எந்தெந்த கோயில் முன் கடவுள் இல்லை என்று சொல்லணும், அதையும் நாம் ஃபில்லிங் the blanks ஏன் தூக்கி எறியணும். ஸோ அந்த முதல் அடி நம் கரெக்டான அடியா இருக்கணும். ஏன்னா திரைப்படங்கள் சமீப காலமாக அதாவது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே இந்து என்ற ஒரே ஒரு இனத்தோட தான் நம்ம வாழ்றோம். நம்ம இந்துடா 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 இந்துடா. இந்த ஜாதியை வைத்து மதம் மாத்தினா நீ வந்து ஃபார்வர்டார சொல்லி ஒரு புது சட்டம் கொண்டு வந்து நம்மளை எல்லாம் ஒரு முட்டாள்தனமாக்கிட்டு இருக்காங்க. அது சமீபத்துல மிக சீக்கிரம் சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள்ல நடந்துட்டு கொண்டிருக்குது. ஏன்னா கேட்டவெல்லாம் பெரிய டைரக்டர், அந்த டைரக்டர். ஏன்னா அந்த விஷயத்தை கேட்டேன்னா அந்த சினிமாவுக்குள்ள இந்த கலாச்சாரம் எப்படி வருதுன்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா சினிமா பார்க்கும்போது அந்த உணர்வு உங்களுக்கு வரணும். எவன் ஒருவன் சின்ன பிள்ளையார கூட கஷ்டம் கிண்டல் பண்ற மாதிரி தான் நம்ம உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா அது வரணும். ஏன்னா முன்னாடி வந்து பிள்ளையார் ஆட்ட போற பிள்ளையார் மாதிரி போறான் பாரு அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா சுவாகான்னு சொல்றான், சுவாகான்னு சொல்லவே கூடாது. இதே இது கிருஷ்ண சொல்லுவானா, ஒரு துலுக்க சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஏன்னா நம்ம இந்துக்கள் சிதறி கிடப்போம். அதுக்குதான் கோபால்ஜி போன்றவர்கள் நம்மளை சேர்த்து வச்சிருக்காரு. ஆனா நம்ம சேர்ந்த அத்தனை பேருமே நம்ம இந்துக்கள் ஒரு சிலையும் கூட ஒரு புல்லாங்குழல் கூட நம்ம ஆலயத்துக்குள்ள கூட நம்ம யாருமே ஒரு சின்ன கிண்டல் கூட செய்யக்கூடாதுன்னு நம்ம ஸ்ட்ராங்கா முடிவு எடுக்கணும். கோபால்ஜியோட உத்தரவு மாதிரி. ஏன்னா இப்போதான் சொல்றேன், இப்போ அது சொல்றேன். அதுக்கப்புறம் ரீசெண்டா நம்ம சில பேர் நம்ம இந்த இன்விடேஷன்லேயே வந்து அருமையான இருக்கு. தமிழகத்தில் இந்துக்கள் மத்தியில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திய வீரத்துறவிக்கு வீர வணக்கம் செலுத்த வாருங்கள். அங்க வந்துட்டான் அங்க. ஆனா நம்ம இன்னும் வரல. அதுக்கு நம்ம என்னோட ஒற்றுமை தேவைப்படுது. ஏன்னா திரையுலகில் சில நாதேரி பசங்க இருக்காங்க, ஜாதி என்ற போரை வைத்து இந்துக்களை இழிவுபடுத்துறது. ஏன்னா அவன் மைனாரிட்டி தொட முடியாது. நம்ம தொடரும் சார், அடிக்கணும். நம்ம முதல் அடி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இது ஏன்னா நம்ம இந்துக்கள் இந்து என்ற ஒரு ஜாதி வச்சு அடிக்கணும். ஏன் சொல்றா, ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணும்போது நம்ம பாரத பிரதமர் சொன்னாரு, இன்னைக்கு எல்லாரும் வீட்டுல விளக்கேத்துங்க, இந்த பாரத நாட்டுல இருக்கிற அத்தனை மதத்திலும் என் வீட்டுக்கு விளக்கேத்துங்க. அவன் எவன் அப்ப எல்லாருமே இந்த பாரத நாடு தானே, இந்த பாரத நாட்டுல விளக்கு ஏத்தணும்ல. அதை ஒரு இயக்குனர் கிட்ட செய்யறான். எப்படி ஒரு ஆடியோ லான்ச் சொல்றான். ஏன் சொல்றேன், பா ரஞ்சித் தான் சொல்றான், அவனை பத்தி என்ன சொல்றது சொல்றேன். அவன் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான், நான் சீக்கிரம் இந்த ஃபங்க்ஷனை முடிங்க, 6 மணிக்குள்ள நான் போய் விளக்கேத்த போகணும், விளக்கேத்தலைன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஏண்டா நாதேரி, நீ வந்து இருக்கிறது இந்த நாட்டுல, நீ பொழைக்கிறது எங்க போட்டு போட்டு நாங்க பாக்குற படம் பாக்குற காசுல, அதுல 75-80% இந்துக்கள் பாக்குற படத்தோட காசு நீ வாழ்ற. அந்த நாய் இவன் சொல்றான்னா சொல்ல விடலாமா? இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும்னு சொல்லி நான் ஒரு வாரம் கழித்து நான் இன்னொரு ஒரு ஒலி நாடா, அதாவது ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போறேன். அங்க போகும்போது எனக்கு இது மைண்ட் என்னுடைய மனசுல உறுத்திட்டே இருக்கு, இது எப்படி ஒரு சொல்லுவாங்க. அப்பதான் சொன்னேன், சமீப காலங்கள் திரைப்படங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வராங்க, ரொம்ப மோசமான விஷயம். ஏன்னா இப்பவும் சொல்றேன், கோபால் சினிமாவுக்கு முதல் அடி கரெக்டான அடியா இருக்கணும். முதல்ல மைக்க பிடிச்சேன்.
பொதுவாக நான் பேசுறது யூடியூப்ல கூட இருக்கு. சமீப காலமாக இந்துக்களை ஜாதி என்ற போர்வையில சில படங்கள் எடுத்து கேவலப்படுத்துறாங்க. அதே பா ரஞ்சித்தே தான் அவரு 6 மணிக்கு ராம ஜென்ம பூமி கும்பாபிஷேகம் அன்னைக்கு 6 மணிக்கு எல்லாரும் வீட்டுல விளக்கேத்துங்கன்னு சொல்லும் போது அவரு ஏத்த இல்லைன்னா ஜெயிலுக்கு போவேன். நான் கேட்டேன், ஏய் ரஞ்சித், உன்னுடைய ப்ரொடக்ஷன் பேர் என்னடா? நீலம் ப்ரொடக்ஷன். அந்த நீலம் யாருடைய கலர்டா? நான் கும்புற கிருஷ்ணனுடைய கலர்டா. அந்த கிருஷ்ணனுடைய கும்பாபிஷேகா அதை தலை வச்சு புலப்படுத்துற நாதரி பையனி உனக்கு எப்படி அதை பேசுவேன்னு கேட்டேன். அன்னையோட பா ரஞ்சித் பேசுறதே விட்டார். நல்லா கேளுங்க. ஏன்னா நம்ம முதல் நான் சொல்றேன், எனக்கு கோபால்ஜி சொன்ன எது 20, அதாவது அவரை வந்து 18 வருஷம் 20 முன்னாடி பார்த்தேன். அப்ப சொன்ன உள்ள போகும்போது சொன்னது முதல் அடி சரியான அடியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? சோ அதே மாதிரி நம்ம அந்த அடி ஸ்ட்ராங்கா இருக்கணும். நிறைய பேசினா டைம் இல்லை. எப்பவுமே நம்ம காபிக்கு எப்பவுமே பவர் உண்டு, மறந்துடாதீங்க. அவரை மட்டும் என்னுடைய பர்சனல் விஷயம் சொல்ல போனா, என் வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காரு ஐயா. வந்து வாங்கன்னா கார் வந்துச்சு, செட்டப் வந்துச்சு. என் மனைவி வந்து தன்னோட தந்தை வந்து கேட்டாங்க, அம்மா எனக்கு இவருக்காக தான் ஒருத்தர் வச்சிருக்கேன் தாங்கி பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி அவர் தாங்கி தாங்கி பிடிச்சி வந்து உட்கார வச்சாரு. ஐயா நான் ஒரு கொஞ்சம் அதாவது பரபரப்புல சைவ வேணுமா அசைவ ரெண்டுமே பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்படி மேல பார்த்துட்டு உனக்கு எது பிடிக்கும் அப்படின்னாரு. நான் எனக்கு தர்ம சங்கடமான கொஸ்டின், அவரை பத்தி ஃபுல்லாக தெரியாது. எனக்கு சைவம் பிடிக்கும் அசைவம் பிடிக்கும். அப்ப சைவமே கொடு அப்படின்னாரு. சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு போகும்போது பசங்க எல்லாம் கொஞ்சிட்டு இதே மாதிரி வீர கதைகள்லாம் சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் நான் வந்து என் மனைவியும் நானும் அடிக்கடி ஒரு மாதம் ஒரு முறையாவது அவரை பார்க்க போவோம். அவரை காலை தொட்டு கும்பிட்டு வருவோம். அவருக்கு தேவையான விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு தந்தைக்கு ஒரு மகன் எப்படி செய்வார்னு அந்த விஷயத்துல பண்ணி கொடுப்பேன். அது எங்கிட்ட உரிமையா ஃபோன் பண்ணியே கேட்பாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரை கடைசி நான் ஒரு வாட்டி அவர் ஒரு சித்தர், அது ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நான் ஒரு திரைப்படம் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு திரைப்படம் வேற ஒருத்தர் பேர்ல இருந்தேன், ஜெயிச்சேன். ரெண்டாவது திரைப்படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஐயா என்னையா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாரு. ஒரு படம் நம்ம படத்துல நம்ம சொந்தமா ஆரம்பிச்சிடலாம், வேற ஒருத்தர் பண்ணி அவர் லாபம் சமாளிச்சுட்டு போனா அப்படின்னு. எதுக்கு எடுக்கிற வேணாமே அப்படின்னு. நான் எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
எல்லாரும் அட்வான்ஸ் கொடுத்துருக்கு வேணான்றாரு. ஒரே டவுட்டு. நான் ஒய்ஃப் பேசுறேன், வேணாம் சொன்னாரு. அட்வான்ஸே போன காசு திருப்பி வாங்க முடியாது. இல்லைங்க எடுப்போம் அப்படிப்போம். எடுத்தோம். சுத்தமாக வாஷ் அவுட், டோட்டலா ஜீரோ போச்சு. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஒரு சித்தர். அதுக்கப்புறம் மறுபடியும் போனேன். எல்லாம் போயிடுச்சான்னு கேட்டார். ஆமா, இது வரை கவலைப்படாத அப்படின்னா. அது மறுபடியும் நம்ம ஒரே 3 மந்த்ஸ் நான் ரெக்கவர் ஆகிட்டா சந்தோஷமாட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய கோயிலுக்கு நான் பசங்களோட வாட்டி போகும்போது ஆல்மோஸ்ட் வயசு தளர்ந்துட்டாரு. அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அதே மாதிரி 10 நிமிஷம் பேசவே இல்லை. அப்படியே உட்கார்ந்து நாங்கள் சைடில் கை கட்டி அப்படி நிற்கிறோம். உட்கார, இல்லை நான் நிற்கிறேன், உட்கார அப்படின்னு உட்காரு. அப்படியே என்னை பார்த்தார். ஒரு 30 செகண்ட் அப்படி பார்த்துட்டு என் ஒய்ஃபை பார்த்தாரு. பார்த்துட்டு கொஞ்சம் மறுபடியும் அந்த இது அப்புறம் பையன் அவர் ரொம்ப தளாத அந்த ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்ருக்காரு. சாப்பிடும் போது இவனை எப்படி சமாளிக்கிறேன்னு கேட்டார். என் ஒய்ஃபு சிரிச்சு, எப்படி சொன்னா, நான் ரொம்ப ஸ்பீடாக, நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுத்து பரபரப்பா இருப்பேன், எல்லாம் எடுப்பேன். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறேன்? உண்மை ரொம்ப ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணிக்கோ அப்படின்னாரு. அப்போ என்னை வந்து பிஜேபிக்கு என்னை கூப்பிட்றாங்க. பிஜேபி வருது. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா என்னை பிஜேபிக்கு கூப்பிட்றாங்க, போல வாங்க, அங்கே போய் என்ன பண்ண போறேன்னு கேட்டேன். இங்கே பண்ற வேலை அதாவது ஒரு தந்தை மகன் உறவுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுவோம்ல, அங்க புடுங்கிறது இங்கேயே புடுங்கு அப்படின்னு. நான் அப்படியே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. அவர் அந்த பல்லெல்லாம் போய் அது நான் சிரிச்சேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு, வா கரெக்டா வா, நல்லபடியா பார்த்துக்கோ அப்படின்னா, சம்பாதிக்கலாம் கேட்டா காசு எடுத்துக்கலாம் அப்படி கேட்கிறேன் கரெக்ட். அதனால்தான் இந்த எதற்கு நான் சொல்றேன்னா, அவருடைய நினைவுகள் என்றுமே மறக்க முடியாது. அவர் கொடுத்த அந்த நான் கதவை திறந்து போனதும் முதலடி நமது அடியா இருக்க வேண்டும், எதிரி எதிர்க்கவே கூடாது. அது இன்றும் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுமே எல்லா இந்து சொந்தம் உங்களுக்கு சொல்றேன், இது இந்த அடி ஞாபகம் இருக்க வேண்டும். நமது அடி முதல் அடி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அதுபோக நம் மதத்தை எவன் இழிவுபட்டால் விடாதீங்க, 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 விடாதீங்க. அதாவது இந்த விழாவில் உங்களை பேசி உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். அதற்கு ஐயா நம்மளை எல்லாம் வழி நடத்துகிற ஜி காடசஜி எனக்கும் எப்பவுமே எனக்கு டைரக்டா ஃபோன்ல வரவே மாட்டாரு. திடீர்னு வந்து வாங்க சொன்னா எனக்கு, நான் அன்னைக்கு நைட் ஷூட்டிங் முடிச்சு ஃபோன் 3 கால் பண்ணியிருக்காரு. நான் நல்லா தூக்கிட்டு இருந்தேன், எடுக்கல. அப்புறம் பார்த்தா என்ன என்னன்னு கேட்டேன், நீங்க உடனே வாங்க அப்படி. அதே அதாவது சரி அப்படி. வேற கவுண்டர் பேச முடியல, ஏன்னா இன்னைக்கு அவருக்கு இடத்துல வரும் இல்லையா. சோ எல்லாரும் உங்களை சந்திச்சதுல நன்றி. ஐயா காடச ஐயாவுக்கு நன்றி. மறுபடியும் நான் மீண்டும் மீண்டும் சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.